நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பயிற்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான்ங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லக்ஸூரியஸா வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா நீதியா நேர்மையான நடந்துக்குவாங்க. யாரு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த தப்பையும் தான் தப்பு பண்ணிட்டா அதை ஒத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த தராசு மாதிரியான ஒரு தன்மை வந்து இவங்ககிட்ட இருக்குங்க. நல்ல பேச்சு திறன் இருக்கும். ஒரு குழுவை முன்னடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த துளாராசிக்காரங்க கடந்த போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட டென்ஷனு, குடும்பத்திலயும் ஒரு சண்டை சச்சரவு, பொருளாதாரத்திலயும் ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரியான அமைப்பு, படிக்கக்கூடிய மாணவர்கள் சரியா படிக்க முடியல, மதிப்பெண் எடுக்க முடியலங்கிற மாதிரியான ஒரு காலமா உங்களுக்கு இந்த காலம் இருக்குங்க. ஆனா இந்த வருடம் உங்களுக்கு வந்து ஒரு அதெல்லாம் மாறி ஒரு நல்ல பலனும் நடக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தோட பிற்பகுதியில குரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அடுத்து ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறாருங்க. கேது பன்னெண்டுல இருந்து பதினோராம் இடத்துக்கு போறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க. சனி பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒரு அவருக்கு சாதகமான ஆறாம் இடத்துக்கு போறாருங்க. இதுவும் நல்ல அமைப்பு.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பாக இருக்கக்கூடிய சில ராசிகள்ல இந்த துலாம் ராசி ஒண்ணுங்க. ஏன்னா குரு சாதகமாக போறாரு, கேது சாதகமா இருக்காரு, சனியும் சாதகமா இருக்காரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு அற்புதமான க வந்து பலன் கிடைக்க போகுதுங்க. உங்களோட துன்பங்கள் நீங்க போகுது. மனசு வந்து ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், சந்தோஷமா இருந்தே ரொம்ப நாளே ஆச்சு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்ப மனசுல ஒரு குதூகலம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கட்டாயம் கிடைக்குங்க. எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு படிப்படியா நீங்கி ஓட போகுது. குடும்பத்துல வந்து இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுதுங்க. குடும்பத்துல ஒரே சந்தோஷம், அமைதி அப்படிங்கிறது இருக்க போகுது. வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு சூப்பரா இருக்கு. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களோட திறமையை முழுமையா வெளிக்காட்டி அதன் மூலியம் நல்ல வாய்ப்புகளை நீங்க வந்து பெறுவீங்க. வெளிநாட்டு பயணம் கிடைக்க எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் கிடைக்கும். கிரீன் கார்டுக்காக, சிட்டிசன்ஷிப்காக காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் கட்டாயம் அது கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா தில்லா ஹேண்டில் பண்ணுங்க, அது சக்சஸ் ஆகும். கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுங்க. ஆனா அதை கவலைப்படாதீங்க. அந்த பணத்தை வச்சு, அந்த கடனை வச்சு உங்களோட வாழ்க்கைய முன்னேற்றத்துக்கான வழியை இந்த வருஷம் வந்து பார்ப்பீங்க. வீடு கட்டுறது, வீடை எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதுங்க. இப்ப குரு வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து வருடத்தோட பிற்பகுதியில ஒன்பதாம் இடத்துக்கு வர்றனால ஆஹ் சூப்பரான ஒரு விஷயங்க. பாக்கியஸ்தானத்துல குரு, பாக்கியாதிபதி குரு பாக்கியஸ்தானம் ரொம்ப சூப்பருங்க. எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுப்பாரு. நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். நிறைய வெளிநாட்டு பயணங்கள் போவீங்க. ஆராய்ச்சி கல்வியில வந்து ஒரு ஆராய்ச்சி கல்வியை முடிக்க முடியாம தடுமாறிட்டு இருக்க அந்த ஆராய்ச்சி கல்வி மாணவர்களுக்கு இந்த வருடம் ஒரு சூப்பரான காலமா இருக்க போகுதுங்க. எங்க அப்பா என்னைய புரிஞ்சுக்கவே இல்லை, நான் எது சொன்னாலும் தவறா நினைச்சுக்கிறாரு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் தந்தைக்கும் இருக்க மாதிரியான உறவுகள், உணர்வுகள் எல்லாம் ரொம்பவே வந்து மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ஒண்ணு மூணு அஞ்சு அப்படிங்கிற ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு முக்கியமான தேவையான இடங்களை குரு பார்வைப்படுதுங்க. அப்படிங்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். வருடத்தோட பிற்பகுதி ஒன்றாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறாரு தனது அஞ்சாம் பார்வையால. நல்ல மன தெளிவு இருக்குங்க. மனசுல இருந்து வந்த கவலைகள் நீங்கி மனம் தெளிவாகும். சிந்தனையில நல்ல ஒரு முன்னேற்றம், கனவுகள் பலிதமாகும். எங்க ஒரு பொருளை எங்கேயோ வச்சுட்டு மறந்துட்டோமே, எங்க வச்சோமே தெரியலையே அப்படின்னு நினைச்சு ஒரு மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருந்தவங்களுக்கு இப்ப அந்த ஞாபக சக்தி அதிகரிக்கும். நினைவாற்றல் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த வருஷம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயம் வர்றியா வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து மூன்றாம் இடமான கம்யூனிகேஷன் ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. அப்ப நீங்க இதுவரைக்கும் ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ கடுமையா உழைச்சும் முயற்சி செஞ்சும் அதுக்கான பலன் கிடைக்கல அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு குருவோட பார்வை முயற்சி ஸ்தானத்துல படுறனால கிடைக்குங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு குறிப்பா இருந்து வந்த இடைஞ்சல்கள் எல்லாம் நீங்கி அது உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமா இருக்குங்க. அடுத்தது அஞ்சாம் இடத்தை பாக்குறாருங்க. அஞ்சாம் இடத்தை பாக்குறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கட்டாயம் கிடைக்குங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா கிடைக்கும். இதே அஞ்சாம் இடத்துக்கு ராகுவும் வந்து வரப்போறாருங்க. அப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாள் கொடுத்துட்டு வராம இருந்த பணம் இப்போ வரும். உங்க குழந்தைகள், அதாவது உங்க பிள்ளைகளுக்கு, ஆம், இந்த துலாம் ராசி பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இப்ப திருமணம் ஆகிறதுக்கும் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பரான காலகட்டங்க. அதே மாதிரி ஒரு ஆழ்ந்த அறிவு உங்களுக்கு வந்து இந்த சமயத்துல கிடைக்க போகுதுங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல அறிவு கிடைக்க போகுது. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து எட்டு பன்னெண்டு மூன்று இந்த இடங்கள்ல பாக்குறாருங்க. ஆறாம் இடத்துல சனி இருக்கிறனால ப்ரொமோஷன்ஸ் இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சனி இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உத்தியோகம் சூப்பரா இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். கடன் பிரச்சனை இருந்தா அது படிப்படியாக தீரும். கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமா முடியும். எதிரிகள் இருந்தா அவங்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் சனி ஆறாம் இடத்துற காலம் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. எதிரிகளால ஏற்பட்ட தொல்லைகள், மறைமுகமான எதிரிகளால உங்களோட உத்தியோகத்துல ஏற்பட்ட தொல்லைகள், உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வரும். ஆனா யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டு அந்த ப்ரொமோஷனை கெடுத்துட்டே இருப்பாங்க. அந்த ஆள் கேன்சர் ஆகி வெளியே போயிடுவாரு. உங்களுக்கு ஒரு நல்லது காலம் வந்து நடக்க போகுதுங்க. சனி ஆறாம் இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு மூன்று இந்த இடங்களை பாக்குறாருங்க. எட்டாம் இடத்துல வந்து பார்த்தா சனி பாக்குறனால இன்சூரன்ஸ் மூலியமாக பண வரவுங்க. புதுசா இன்சூரன்ஸ் போடுறது, மறைப்பொருள் பற்றிய ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. வீடை வந்து ஆல்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப அந்த வீடை ஆல்டர் பண்றதுக்கான ஒரு காலம் வந்து சூப்பரா இருக்குங்க. உயில் சொத்து, அதாவது எங்க தாத்தா இருக்காரு, அவரோட உயில் மூலியமா எனக்கு சொத்து வருமா அப்படின்லாம் இந்த மாதிரி க-, நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப உயில் சொத்து மூலியமாக உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. அடுத்து பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி பாக்குறாருங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா விரைய செலவு குறையுங்க. வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபரு, சரியான நேரத்துல ஒரு மருத்துவ உதவி கிடைக்கும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கறனால நிறைய முயற்சிகள் பலிதமாகும். இளைய சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு உதவி, உங்களால இளைய சகோதரர்களுக்கு உதவி, சோசியல் மீடியாவால நன்மை. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சரியாகக்கூடிய அமைப்பு. ஆஹ் பிஆர்ஓவா இருக்காங்களே, மக்கள் தொடர்பு அதிகாரிகளுக்கு ரொம்பவே சூப்பரான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது பன்னெண்டுல இருந்து பதினொன்னுல வர்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயங்க. ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சாதகமான காலம். ஆன்மீக தொழில் சம்மந்தப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் வச்சு சேல்ஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காலகட்டமா இருக்குங்க. பணவரவு நல்லா இருக்கும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தம் ஆஹ் வந்து பன்னிரெண்டு ராசிகள்ல வந்து அ-, அதிகமான நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சில ராசிகள்ல துலாம் ராசி ஒண்ணுங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா நம்ம சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா சைனகோல பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம சமயபுரம் மாரியம்மனை ஒரு தடவையாவது போய் தரிசிச்சுட்டு வாங்க. உணவு தானம், அதாவது உளுந்து தானம் பண்றது, குறிப்பா வேறு மொழி பேசுறவங்களுக்கு உளுந்து தானம் பண்றது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியங்களை கொடுக்குங்க. இந்த ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.